பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசேக்கியேல் தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்தி நான்கு, இறைவார்த்தை பதினாறு. காணாமல் போனதை தேடுவேன், அலைந்து திரிவதை திரும்ப கொண்டு வருவேன், காயப்பட்டதற்கு கட்டு போடுவேன், நலிந்தவற்றை திடப்படுத்துவேன், ஆனால் கொழுத்ததையும் வலிமை உள்ளதையும் அழிப்பேன். இவ்வாறு நீதியுடன் அவற்றை மேய்ப்பேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே வல்லமை மிக்க உமது கரத்தின் கீழ் எங்களை வழி நடத்த வல்லமையோடும் ஆற்றலோடும் எங்களை தேடி வந்தமைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்களுக்கு நீதி தலைவராக இருந்து அனுதினமும் நீதியை நிலைநாட்ட எங்களோடு பேசுவதற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றேன். சோர்வுற்ற வேளையிலெல்லாம் எங்களுக்கு பலத்தையும் வல்லமையும் தந்ததற்காக உமக்கு நன்றி. ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களை திடப்படுத்தி பலப்படுத்தி எங்களுடைய பலவீனங்கள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றி உமக்கு உகந்த ஒரு மகனாக மகளாக எங்களை உருமாற்றி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்களுக்கு நல்ல ஆயனாக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வாழ்வின் வழி எங்களுக்கு காண்பிப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. நாங்கள் இடறி விழக்கூடாது என்பதற்காகவே அனுதினமும் வல்லமையான உமது வான தூதர்களை அனுப்பி உமது கோலின் கீழ் எங்களை வழிநடத்துகின்றீரே. நல்ல மேய்ச்சல் நிலத்திற்கு எங்களை அழைத்து சென்றதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுதுதான் நாங்கள் எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆண்டவரே, நீர் எங்களை பலப்படுத்தும் பொழுது, நீர் எங்களை திடப்படுத்தும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட நாங்கள் உம்மை விட்டு வழி விலகி சென்ற நாட்கள் உண்டு. உமது மந்தையை விட்டு வெளியிலே சென்ற நாட்கள் உண்டு. காணாமல் போன மைந்தனை போல நாங்கள் அலைந்து திரிந்த நாட்கள் உண்டு தகப்பனே. ஆண்டவரே, நாங்கள் உலகத்திற்கு பின்பாக அலைந்து பாவம் செய்து காயப்பட்டு இதோ உம்மை தேடி வந்திருக்கின்றோம். தீட்டோடு வந்திருக்கின்றோம், கருமத்தோடு வந்திருக்கின்றோம் ஆண்டவரே, வேதனையோடு வந்திருக்கின்றோம். அநேக தவறுகள் செய்து என் ஆண்டவருக்கு பிரியமில்லாத வழியில் நடந்து இதோ இந்த நேரத்திலே என் ஆண்டவரை விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் தேடி வந்திருக்கின்றோம். நீர் எங்களை திடப்படுத்திடுவீராக.
பலவீனத்தின் ஆவியை எடுத்து மாற்றிடுவீராக. உற்சாகத்தின் ஆவியை கொடுப்பீராக. எல்லா சூழ்நிலைகளிலும் என் ஆண்டவர் விரும்பக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ்ந்து என் ஆண்டவருடைய திட்டங்களை நிறைவேற்றி என் ஆண்டவர் எங்களோடு கூட இருக்கின்றார் என்கின்ற விசுவாசத்தோடும் என் ஆண்டவர் எங்களை அன்பு செய்கின்றார், என் ஆண்டவர் என்னுடைய பாவங்களை மன்னிக்கின்றார், என்னுடைய குற்றங்களை எடுத்து மாற்றுகின்றார், எனக்கு மீட்பை கொடுத்திருக்கின்றார், ஒரு ஆயனாக இருந்து வழிநடத்தி கொண்டு இருக்கின்றார், நலிந்து போன நேரத்தில் என்னை தல திடப்படுத்தி இருக்கின்றார், பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்து இருக்கின்றார், எங்களுடைய வேதனை எல்லாவற்றையும் சிலுவையில் சுமந்து தீர்த்திருக்கின்றார். எனவே நான் அவமானப்பட மாட்டேன், என் ஆண்டவரிடம் திரும்பி வர அவமானப்பட மாட்டேன் என்று சொல்லி உம்மை நோக்கி கொழுத்து போய் வந்தவர்களும் உண்டு, நலிந்தவற்றோடு வந்தவர்களும் உண்டு. அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவர் மீதும் பரிசுத்த இரத்தத்தை ஊற்றிடுவீராக. உமது பரிசுத்த இரத்தம் ஒவ்வொருவரையும் தூய்மைப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தூய்மை இன்றி எந்த ஒரு மனிதனும் உம்மை காண முடியாது. பரிசுத்தம் இன்றி எந்த ஒரு மனிதனும் கடவுளோடு இணைந்திருக்க முடியாது என்பதை விசுவசிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இறைவாக்கினர்களோடு கூட இருந்தீர், அரசர்களோடு கூட இருந்தீர், இறைவாக்கினர்களை பாதுகாத்தீரே. எசாயா ஐம்பத்தி நான்காவது அதிகாரம் பதினேழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உன்னை தாக்குமாறு உருவாக்கப்பட்ட எந்த போர்க்கருவியும் நிலைத்திராது, உன்மேல் குற்றம் சாட்டி தீர்ப்பு சொல்ல எழும் எந்த நாவையும் நீ அடக்கி விடுவாய். இவையே ஆண்டவரின் ஊழியர்களது உரிமை சொத்தும் நான் அவர்களுக்கு அளிக்கும் வெற்றியுமாய் இருக்கின்றன என்கிறார் ஆண்டவர். ஆம் தகப்பனே, நீரே எங்களுக்கு வெற்றி அளிக்கின்றீர், நீரே எங்களுக்கு ஊழியராக இருக்கின்றீர், எங்களுக்கோடு கூட இருந்து நற்கருணையில் இருந்து எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். எங்கள் மீது குற்றம் சாட்டி எங்களை தீர்ப்பிட்டு அவமானப்படுத்திய எல்லா நாவையும் நீர் அடக்கி இருக்கின்றீர். ஆண்டவரே, நாங்களே அதற்கு ஒரு சாட்சியாக இருக்கின்றோம். இந்த நாளிலும் தகப்பனே, சோர்ந்து போய் விடாதபடி, பலவீனம் அடைந்து விடாதபடி ஒவ்வொரு நாளும் தகப்பனே, என் ஆண்டவருடைய விருப்பம் என்ன, என் ஆண்டவருடைய எண்ணங்கள் என்ன, என் ஆண்டவருடைய வழிமுறைகள் என்ன, என் ஆண்டவர் எப்பொழுதும் என்னோடு கூட இருக்கின்றார் என்கின்ற நம்பிக்கையோடு இறை வேண்டல் செய்து இறை வேண்டல் வீடாக எங்களுடைய வீட்டை மாற்றி மகிழ்ச்சியோடு நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை எப்பொழுதும் உம்மையோடு இணைந்து இருக்கவும், நீர் தாவீதுக்கு காட்டிய மாறாத பேரன்பை எங்கள் மீது காட்டவும், உமது பிள்ளைகளாகிய நாங்கள் வழிவிலகி சென்று விடாதபடி விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உமது பாதையில் நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை மாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
அதிகாலையிலே எழுந்து நான் என் ஆண்டவரை தரிசிப்பேன், என் ஆண்டவருடைய திருமுகத்தை பார்ப்பேன் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள் இருக்கிறார்கள். அநேக மக்கள் என்னோடு சேர்ந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். திருப்பாடல்கள் நூற்றி ஐந்தாவது அதிகாரம் நான்காவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவரையும் அவரது ஆற்றலையும் தேடுங்கள், அவரது திருமுகத்தை இடையறாது நாடுங்கள் என்கின்ற வார்த்தையின்படி உமது திருமுகத்தை இடைவிடாது நாடவும் அனுதினமும் நீர் செய்யக்கூடிய வியத்தகு செயல்களை நினைவு கூர்ந்து அரும் செயல்களை அருள் அருஞ் செயல்களையும் நீர் எங்களுக்கு கொடுத்த வார்த்தைகளை நினைவு கூர்ந்து அதன்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை மாற்றிடுவீராக. ஆண்டவரே, இந்த உலகத்தில் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் இருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் தகப்பனே எப்படி வாழ வேண்டும் என்று தெரியாமல் இருக்கின்றோம். எங்கு பார்த்தாலும் விபத்து இருக்கின்றது, எங்கு பார்த்தாலும் வேதனை இருக்கின்றது, எங்கு பார்த்தாலும் ஆண்டவரே மகிழ்ச்சியற்ற சூழ்நிலை காணப்படுகின்றது. தீயோன் கங்கணம் இட்டு ஒவ்வொரு பிள்ளைகளையும் அழித்துக் கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, பரிசுத்த தெய்வமே, ஒளியாய் இருக்கக்கூடிய அன்பரே, இதோ எல்லா பிள்ளைகளையும் பாதுகாத்துக் கொள்வீராக. ஒவ்வொருவரையும் உமது பாதுகாப்பு வளையத்திற்குள் கொண்டு வர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளில் என் ஆண்டவர் எனக்கு செவி சாய்ப்பார். என் ஆண்டவர் இந்த எளியோனுடைய மன்றாட்டை கேட்பார். என் ஆண்டவருக்கு முன்பாக நான் ஒரு வறியவனாக இருக்கின்றேன், ஆனால் என் ஆண்டவர் என் மீது இரக்கம் கொண்டு என்னை எப்பொழுதும் பலப்படுத்துவார் என்கின்ற எண்ணத்தோடு உம்மை தேடி வந்து உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே பெரியவராய் இருக்கின்றீர், நீரே உன்னதாக இருக்கின்றீர். எங்கள் மீது அன்பு கொண்டு எங்களை உமது ஆற்றலினால் நிரப்பி வழிநடத்தக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். தொடர்ந்து அநேக பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. உம்மை நம்பி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் அற்புதங்களையும் அடையாளங்களையும் பார்ப்பார்களாக. என் ஆண்டவருடைய திருமுகத்தை தரிசிப்பார்களாக. நம்பிக்கையோடு நடக்கவும் என் ஆண்டவர் மீது பற்றுறுதி கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். உடைந்து போய் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். வேதனையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். கண்ணீரோடும் கவலையோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐயோ, நோய் வந்து விட்டதே, நான் எப்படி வாழ்வேன், நான் எதற்காக வாழ வேண்டும், எனக்கு நலனளிக்க யார் இருக்கிறார்கள், என் ஆண்டவரை மட்டுமே உதவிக்காக தேடுகிறேனே, இந்த நாளில் என் ஆண்டவர் கருணை கண் காண்பிக்க மாட்டாராம், என்னை தொட மாட்டாராம், என் மீது இருக்கக்கூடிய அனைத்து நோய்களையும் குணமாக்க மாட்டாரா என்று சொல்லி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்டு பதில் கொடுப்பீராக. அற்புதங்களும் அடையாளங்களும் நடந்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நோய்களை குணமாக்கியதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னைய அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அதிகாலையிலே என்னோடு இணைந்து விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உமது மகனுடைய உதவியை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லோரையும் ஆசீர்வதிக்க, விண்ணகத்தில் இருந்து ஞானத்தின் ஆவியையும் விண்ணக ஆசீர்வாதத்தையும் பெற்றுக் கொடுக்க வேண்டுமாய் மெய் நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.